இருதரப்பு இளைஞர்கள் இடையே மோதல், காவல் நிலையம் முற்றுகையால் பரபரப்பு. எட்டு பேர் மீது வழக்கு பதிவு, நான்கு பேர் கைது. எஸ்பி டிஎஸ்பி காவல் ஆய்வாளர் வாகனங்களை மறித்து சாலை மறியல். தருமபுரி மாவட்டம் கடத்தூர் பகுதியில் இரண்டு அரசு மதுபான கடைகள் உள்ளன. நேற்று இரவு பொம்மிடி சாலையில் உள்ள இருபத்தி எட்டு அறுபத்தி நான்கு என்ற எண் கொண்ட மதுக்கடையில் மதுபாட்டில்கள் வாங்க காந்திநகர் வன்னியர் தெருவைச் சேர்ந்த இளைஞர்கள் வந்தனர். அப்போது மதுபாட்டில் விற்பனை செய்து கொண்டிருந்த மது விற்பனையாளரிடம் ஏன் கூடுதல் விலை கேட்கிறீர்கள் என கேட்டதாக கூறப்படுகிறது. இதில் வாய் தகராறு ஏற்பட்டு தற்காலிகமாக வேலை பார்க்கும் தின்லானூர் கிராமம் ஆதி திராவிடர் வகுப்பைச் சேர்ந்த திருப்பதி மகன் ஏழுமலை என்பவரை தாக்கியதாக கூறப்பட்ட நிலையில் இதனால் அடிதடி மோதல் ஏற்பட்டு இரண்டு தரப்பினரும் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இரு தரப்பினருக்கும் காயங்கள் ஏற்பட்ட நிலையில் தொடர்ந்து வன்னியர் தெருவைச் சேர்ந்த இளைஞர்கள் கடத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஆதி திராவிடர் சாதியைச் சேர்ந்தவர்கள் மீது புகார் கொடுத்த தகவல் அறிந்து வந்தவர்களை தாக்குவதற்கு முயற்சி செய்துள்ளனர். இதனை தடுத்த காவல்துறையினருக்கும் இளைஞர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஒரு தரப்பு இளைஞர்கள் வாகனங்களை மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல் கண்காணிப்பாளர் ஸ்டீபன் ஜேசுபாதம் தலைமையிலான காவல்துறையினர் கடத்தூர் காவல் நிலையத்திற்கு வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டவர்களை விரட்டியடித்தனர். அரசு மதுபான கடை மேற்பார்வையாளர் மயில் முருகனுடன் மது விற்பனை செய்த நபரை தாக்கியவர்கள் நான்கு பேர் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அரூர் டிஎஸ்பி தலைமையில் காவல் வாகனத்தில் அழைத்து சென்றபோது வன்னியர் தெருவைச் சேர்ந்த இளைஞர்கள் தாக்கியதில் காயமடைந்து தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும் ஆதிதிராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த ஏழுமலை, கருப்பண்ணன், சின்னத்தம்பி, அருண் பாண்டியன் ஆகியோரை கைது செய்ய வேண்டும் என கூறி மறியல் செய்தும் காவல் வாகனத்தின் முன் படுத்தும் உட்கார்ந்தும் தடுத்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பு நிலவி வருகிறது. மோதல் சம்பவங்களை தடுக்கும் வகையில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.